விஜய்க்கு ஆதரவாக களத்தில் குதித்த பாஜக, திமுக செய்த அட்டூழியம் வெளியான வீடியோ. கரூரில் நடந்த துயர சம்பவத்தில் விஜய்க்கு பக்க பலமாக களத்தில் இறங்கி இருக்கிறது பாஜக. பிரதமர் மோடியின் அறிவுறுத்தலின் பேரில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் துயர சம்பவம் நடைபெற்ற கரூர் வேலுச்சாமிபுரத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். இதன் தொடர்ச்சியாக இந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்க தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்களின் உண்மை அறியும் குழு கரூர் வேலுச்சாமிபுரத்தில் ஆய்வு செய்தது. 41 பேர் பலியான சம்பவம் குறித்த உண்மைகள் தமிழக மக்களுக்கு தெரிய வேண்டும். சம்பவத்தில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு, காயமடைந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இக்குழு முழுமையான விசாரணை மேற்கொண்டது. இந்த நிலையில் உண்மையை கண்டறியும் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் குழுவை விஜய் சந்திக்க வேண்டும் என பாஜக தரப்பில் வலியுறுத்தியிருந்தது. சம்பவத்தின் போது என்ன நடந்தது என்பது குறித்து உண்மை நிலவரங்களை விஜய் அந்த குழுவிடம் விளக்க வேண்டும். ஏனெனில் நடந்த விஷயங்களை நேரில் நின்று பார்த்தவர், முதல் சாட்சியாக அறியப்படுபவர் விஜய். தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் குழுவினர் மக்களிடம் விசாரணை நடத்தினாலும், காவல்துறை அதிகாரிகளிடம் கேட்டு தெரிந்து கொண்டாலும், நடிகர் விஜய் மற்றும் தவெக நிர்வாகிகள் அளிக்கக்கூடிய தகவல்கள் உண்மைகளை தெளிவாக எடுத்து கூறுபவையாக இருக்கும் என்பதால் அவர் தனது கட்சி நிர்வாகிகளுடன் எம்பிக்கள் குழுவை சந்தித்து தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும். உண்மை அறியும் எம்பிக்கள் குழுவுடன் இணைந்து கரூர் சம்பவத்தின் பின்னணி குறித்த விவரங்களை வெளிக்கொணர முழு முயற்சி செய்ய வேண்டும் என்று தமிழக பாஜக விஜயை கேட்டுக்கொண்டது. இந்த நிலையில் திமுக தரப்பு விஜயை கடுமையாக இந்த விவகாரத்தில் விமர்சனம் செய்து வந்த நிலையில் பாஜக உள்பட பல எதிர்க்கட்சிகள் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்தது. இந்த நிலையில் கரூர் துயர சம்பவம் தொடர்பாக வீடியோ வெளியிட்டுள்ள விஜய், இந்த நெருக்கடியான நேரத்தில் எங்களின் மனநிலையை புரிந்து கொண்டு ஆறுதல் கூறிய அரசியல் கட்சி தலைவர்களுக்கு நன்றி என்று கூறியுள்ளது. பாஜக தவெக இடையில் நெருக்கமான உறவு ஏற்பட்டுள்ளதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் விஜய்க்கு ஆதரவாக மதுரையில் பாஜகவினர் ஒட்டிய போஸ்டரை திமுகவினர் இரவோடு இரவாக கிழித்த வீடியோ வைரலாகி வருகிறது. பாஜக மாநில பிரச்சார பிரிவு செயலாளர் மதுரையைச் சேர்ந்த சுரேஷ் என்பவர் 40 மக்களின் உயிரை காவு வாங்கிய நிகழ்வுக்கு காரணமான திமுக அரசே பதவி விலகு என மதுரையில் பல்வேறு இடங்களில் ஒட்டப்பட்ட போஸ்டரை மதுரை மாவட்ட திமுக இளைஞரணி என தங்களை கூறிக்கொண்டு பாஜக போஸ்டரை கிழிக்கும் திமுகவினரின் இந்த செயல் அட்டூழியத்தின் உச்சம் என மக்கள் கருத்து தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.